வழிபடுதல், கீழ்ப்படிதல், தலைமைத்துவத்திற்கு கீழ்ப்படிதல். இந்த ஒன்று இல்லாமல் போனதினால்தான் இன்று சின்னா பின்னமாகிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அமீருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் அவருடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது தலைமை பொறுப்பை ஏற்று தலைமைத்துவத்திற்கு யாரையாவது ஏற்படுத்தினால் இவருடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், கீழ்ப்படியுங்கள் என்று நபி அவர்கள் அதை சொல்லுவார்கள். ஏன் இதை சொல்றாங்க? அதில் மிகப்பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கிறது. ஏனோ தானோ என்று அவரவர்கள் பேசிக்கொண்டு இருப்பதில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. எப்போது உங்களுடைய அமீருடைய சொல்லுக்கு நீங்கள் கட்டுப்படுகிறீர்களோ, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் சரியாக நடக்கும் காலமெல்லாம் உங்களுடைய அமீருக்கு நீங்கள் கட்டுப்படுகிறீர்களோ, அப்போது வரைக்கும் நீங்கள் சரியான விஷயத்தில் இருப்பீர்கள். இந்த கட்டுப்படுதலை மிக தெளிவான ஒரு விஷயம் நமக்கு புரிய வைக்கின்றது. கருத்து வேறுபாடுகளை கொண்டு பிரிவதை இஸ்லாம் தடுக்கிறது. கருத்து வேறுபாடுகள் இல்லாத காலமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். கருத்து வேறுபாடுகள் எப்பவுமே இருக்கும், எனி டைம் வாழ்நாள் முழுக்க இருக்கும். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கப் போகின்றேன் என்று சொல்லும் போது வானவர்கள் மாற்று கருத்தை தெரிவித்தார்கள். தெரிவிச்சாங்களா இல்லையா? கருத்து வேறுபாடு தானே. இதனால என்ன பிளவாயிடுச்சா? கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா இட்ட கட்டளையை எல்லா வானவர்களும் கீழ்ப்படிந்தார்கள். எவன் மறுத்தானோ அவன் நிராகரித்தவனாக மாறிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் இல்லாத கருத்து வேறுபாடுகளா? கருத்து வேறுபாடுகள் அவர்களை பிளவாக்கவில்லை. கருத்து வேறுபாடுகளை கருத்து வேறுபாடுகளாவே கடந்து சென்றார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனா என்னைக்காவது சண்டையா போட்டுக்கிட்டாங்க, என்னைக்காவது பிரச்சனை பண்ணிக்கிட்டாங்க நம்ம பார்க்க முடியுமா? ஹதீஸில் கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடாகவே இருந்தது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் என்றும் அந்த கருத்து வேறுபாட்டை சண்டையிட்டெல்லாம் அவர்கள் கொள்ளல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும். இங்கு பேசப்படுவதே இவர்கள் ரெண்டு பேரும் சண்டையிட்டு எவ்வளவு கருத்து வேறுபாடில் இருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளத்தான் தாபியீன்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க எப்படி பதில் சொல்றாங்க தெரியுமா? எவ்வளவு அழகாக அதை கடந்துட்டு போறாங்க பாருங்க. நான் உணவை, சாப்பாட்டை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜமாத்தில் சாப்பிடுவேன், தொழுகையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜமாத்தில் தொழுது கொள்வேன். முடிச்சிட்டு கடந்து போயிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுதான் பதில். அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். நான் சாப்பாடு அங்க சாப்பிடுவேன், தொழுகையை இந்த ஜமாத்துல தொழுவேன் சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுதான் பதில்.
இப்ப எப்படி கடந்தார்கள் சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு? கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடா? ரெண்டு சஹாபாக்கள் குர்ஆன் ஓதினார்கள், இவர் ஒரு மாதிரி ஓதினார், இவர் ஒரு மாதிரி ஓதினார். ரெண்டு பேருக்கு நடுவுல இதுதான் சரி இதுதான் சரின்னு பேசிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே நபி அவர்கள் கிட்ட போனாங்க. நபி அவர்கள் ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், கிலாஹுமா ஹசனானி, நீங்க ரெண்டு பேரும் சரியா தான் ஓதுனீங்க போங்க. என்ன சொல்லி அனுப்புறாங்க? நீங்க ஓதுற மாதிரி நீங்க ஓதுங்க, அவர் ஓதுற மாதிரி அவர் ஓதுங்க, அவ்வளவுதான். நீங்க சரி நீங்க சரின்னு பேசிக்காதீங்க, முடிஞ்சு போச்சு. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அமீருல் முஃமினின் காலகட்டத்தில் அவர்கள் கஸ்ர் செய்ய மாட்டார்கள் தொழுகையை. ஹஜ்ஜுடைய காலத்தில் நாலு ரக்காத்தை நாலு ரக்காத்தாவே தொழுவார்கள். இந்த விஷயத்தில் அப்துல்லா இப்னு மசூத் அவர்களுக்கு மாற்று கருத்து இருந்தது. ஆனா அவங்க சொல்றாங்க, அவர்கள் ஹலீஃபா அமீர், நான் மாற்று கருத்தை தெரிவித்தால் ஜமாத்து பிளவுபடும், அதனால என்னுடைய கருத்தை என்னோடு நான் வைத்துக் கொண்டேன், வச்சுக்கிட்டு நான் அவர்களை பின்பற்றி நாலு ரக்காத்தாவே நான் தொழுதேன். ஆனா நான் தனியா தொழுதிருந்தா ரெண்டா தான் நான் தொழுதிருப்பேன். ஆனால் அவர்களை அமீரை பின்பற்றி நான் நாலு ரக்காத்தா தொழுதுகிட்டேன். கருத்து வேறுபாடே கருத்து வேறுபாடா பார்த்தாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கும் இல்லாத கருத்து வேறுபாடுகளா? இவர்களுடைய ஃபத்வாவுக்கும் அவர்களுடைய ஃபத்வாவுக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆனா ஷாஃபி இமாம் சொல்றாங்க, நான் கூஃபாவுக்கு சென்றால் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு செல்வேன். அங்க ஃபஜ்ர்ல குனூத் கிடையாது. என்னுடைய ஆய்வு குனூத் ஓத வேண்டும் ஹதீஸை வைத்து. குனூத் நபி அவர்கள் ஓதினார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. நபி அவர்கள் குனூத் ஓதுவதை நிறுத்திவிட்டார்கள் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. குனூத் ஓதினார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் இருக்கிறது. பத்தாண்டு காலம் ஹித்மத் செய்தது. அந்த ஹதீஸ் எல்லாம் சும்மா அப்படியே கடந்து போக முடியாது. நபி அவர்களோடு பத்தாண்டு காலம் இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முழுக்க குனூத் ஓதியதை நான் கண்டேன். அந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அதைத்தான் தங்களுடைய ஃபத்வாவுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். பின்னால் கூஃபாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்தை நிறுத்தி விட்டார்கள் என்ற செய்தி மட்டும் போய் சேர்ந்தது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அதை எடுத்துக்கொண்டார்கள். குனூத் ஹனஃபி மத்ஹப்ல கிடையாது. ஷாஃபி இமாம் சொல்றாங்க, நான் கூஃபாவுக்கு செல்வேன், நான் கூஃபாவுக்கு சென்று ஃபஜ்ரை நான் தொழ வைப்பேன், நான் குனூத் ஓத மாட்டேன். என்னுடைய ஆய்வு குனூத் ஓத வேண்டும் என்பது, ஆனால் நான் குனூத் ஓத மாட்டேன். ஏன் ஓத மாட்டேன்? என்னை விட மூத்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை நான் மதித்தேன், அவருடைய ஆய்வை நான் மதிக்கின்றேன். அவருடைய ஆய்வின் அடிப்படையில் இங்கு பல மக்கள் இருக்கிறார்கள், அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் அங்கு சென்று குனூத்தை ஓதினால் மக்களுக்கு மத்தியில் சலசலப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே என்னுடைய கருத்தை என்னளவில் நான் வைத்துக் கொண்டேன், அங்கு சென்று நான் குனூத்தை ஓத மாட்டேன். அங்கு சென்று நான் தொழ வைத்தால் ஃபஜ்ரிலே குனூத் இல்லாமல் ஓதுவேன். இந்த செய்தியை யார் சொல்றா தெரியுமா?
இந்த செய்தியை யார் சொல்றா? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இப்படிதான் செய்வாங்க என்ற இந்த செய்தியை யார் சொல்கிறார்கள் என்றால், யார் தங்களை தௌஹீதுவாதிகள் என்று பேசிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய மூத்த இமாமாக இருக்கக்கூடிய ஷைகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இதை பதிவு பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் செய்திகளை. அடுத்தவர்கள் மதவாதிகள் சொல்லலை இந்த செய்தியை. சொல்றது புரியுதுங்களா? நாம யாரையும் எப்பவும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் சொல்லல. மசாயில்களுக்குள்ள போவாதீங்கன்னு நான் சொல்றேன். மசாயில்கள் என்பது ஒரு தனி சாப்டர், அதுக்குள்ள போகாதீங்க. ஈமானை எப்படி வளர்க்கணும்னு பாருங்க, ஆகிரத்தில் வெற்றி அடைவது எப்படின்னு பாருங்க, கபரிலே எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்பதை பாருங்கள், குர்ஆனிலிருந்து தனக்கு என்ன புரிந்தது, எந்த வசனம் ஈமானை அதிகப்படுத்தியது, எப்படி நாம் நம்முடைய கபருக்கு பதில் சொல்ல போகின்றோம், அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பதில் எப்படி சொல்ல போகின்றோம், நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு ஆளாகிவிட்டோமா என்பதை நிதானத்தோடு புரிந்து கொள்ளுங்கள். இந்த சாப்டர்ல நில்லுங்கன்றதை நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே வரேன். ஆனா மசாயில்களுக்குள்ள மத்ஹபுன்னு சொல்லிக்கிற அந்த இமாம்கள் இதை பத்தி பேசல. தௌஹீதுன்னு சொல்லி யார் சொல்லிப்பாங்களோ அவர்களுடைய மூத்த இமாம் ஷைகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றியும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றியும் பேசுகிறார்கள் இந்த செய்தி. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடத்தில் சுருக்கமான செய்தி, இதாஅத், அமீர் சொன்னால் கீழ்ப்படிதல் எதுவரை இருக்குமோ அது வரைக்கும் அந்த ஜமாஅத் சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எப்போது தலைமைத்துவத்திற்கு வழிபடாமல் கீழ்ப்படியாமல் பிரிந்து செல்வார்களோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ், யார் ஜமாஅத்தை விட்டு பிரிந்து செல்வாரோ அவர் இஸ்லாத்திலிருந்து தனது பிடியை கழற்றிக் கொண்டார். திர்மிதியினுடைய ஹதீஸ் மிக ஆழமான ஹதீஸ். யார் ஜமாத்திலிருந்து பிரிந்து செல்வாரோ அவர் இஸ்லாத்திலிருந்து தனது பிடியை கழற்றி கொண்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் திரும்ப திரும்ப குர்ஆன் சொல்லுது, குர்ஆனை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள். ஒரே ஜமாத், ஒரே கட்டுக்கோப்பாக எப்போது இருக்கின்றோமோ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் சொரிந்து கொண்டே இருக்கும் அந்த ஜமாத்தின் மீது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அந்த ஜமாத்துக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். இதை தான் சஹாபாக்கள் அடைந்தார்கள், சஹாபாக்கள் பெற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டு காலம் காபத்துல்லாவில் இருந்தார்கள். ஹிஜ்ரத் செய்து அங்கு சென்றதற்கு பின்னால் முஹாஜிரீன்களையும் அன்சாரிகளையும் ஒன்றாக்கி விட்டார்கள்.
மக்காவையும் மதீனாவையும் ஒன்னாக்குனது போல இன்னைக்கு நம்மளுடைய மக்கள்லாம் இந்த இடத்துல இருந்து இந்த ஆத்துல இருந்து அந்த பாலம் போடுறாங்கல்ல, இந்த பாலம் போட்டா இந்த ஊர் மக்கள் ஈஸியா அங்க போய் வர முடியும், அந்த ஊர் மக்கள் இங்க ஈஸியா வர முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட பாலம் ஒற்றுமை என்ற மிகப்பெரிய பாலம். இன்று வரைக்கும் இந்த சம்பவத்தை ஒட்டுமொத்த மக்களும் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதைதான் முகமது ஜான் சொன்னார். இன்று மட்டும் முஹம்மது அவர்கள் இருந்திருந்தால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் முடிச்சிருப்பார். எந்த சம்பவத்தை வைத்து சொன்னார்? இந்த சம்பவம். மக்காவிலிருந்து முஹாஜிரின்கள் எல்லாரும் அழைச்சிட்டு போயாச்சு. ஐநூறு பேர் நபி அவர்களோட இருக்கிறாங்க. ஐநூறு மக்களை தான் பதிமூன்று ஆண்டு காலம் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். ஐநூறு மக்களை அழைச்சிட்டு போனாங்க. அன்சாரிகளை விருந்தாளிகளாக நபி அவர்கள் ஆக்கிட்டாங்க. அந்த மக்களுடைய உள்ளம் சுபஹானல்லாஹ், தன்னுடைய குடும்ப உறுப்பினராகவே அவர்களை எடுத்துக்கிட்டாங்க. ஒரே ஒரு கலிமா தான் பாலம். உங்ககிட்டயும் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கு, என்கிட்டயும் லா இலாஹ இல்லல்லாஹ். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நீங்க மக்காவா இருக்கலாம், நான் மதீனாவா இருக்கலாம். உங்களுடைய பழக்க வழக்கம் வேறு, என்னுடைய பழக்க வழக்கம் வேறு. உங்களுடைய சாப்பாடு வேறு, என்னுடைய சாப்பாடு வேறு. ஆனா இன்னைக்கு நபி அவர்களுடைய தலைமைத்துவக்கு கீழாக அல்லாஹுக்கு மத்தியில் அடிமை என்ற ஸ்தானத்தில் நாம் ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டும். வாங்க, இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. மக்காவும் மதீனாவும் ஒன்றாகி விட்டது. அப்படி முஹாஜிரின்களும் அன்சாரிகளும் மதி முஹாஜிரின்களும் ஒன்றாகி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹும் என்ற ஒரே பட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒன்றாக்கிய சம்பவம் இருக்கிறது. இந்த ஒன்றாக்கியதற்கு பின்பு மதி மக்காவிலிருந்து பதிமூன்று ஆண்டுகள் கழித்து வராங்க, ஐநூறு சஹாபாக்களை கூப்பிட்டுக்கிட்டு. இப்படி ஒன்றாக்கி ஒற்றுமை ஏற்படுத்தியதற்கு பின்னால் பத்து ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். ஒன்றரை லட்சம் சஹாபாக்களுக்கு இஸ்லாம் போய் சேர்ந்துருச்சு. நல்லா கவனிக்கணும் சம்பவத்தை. வெறும் பத்து வருஷத்துல ஒன்றரை லட்சம் சஹாபாக்கள் உருவெடுத்து விட்டார்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில். இது இந்த ஒற்றுமைக்கு பின்னால் நடந்தது. இந்த ஒற்றுமைக்கு கிடைத்த ஆகப்பெரிய பரிசு ஐநூறு ஒன்றரை லட்சமாக மாறி இருந்தது. இன்று ஜமாத்துகள் பிரிந்து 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 காணப்படுவதுதான் இஸ்லாம் போய் சேராமல் இருப்பதற்கான காரணம் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, கீழ்ப்படிதல் என்பதை எறும்பிடமிருந்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தகவலை சூப்பர்வைசர் எறும்பு, தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய எறும்பு கட்டளையிடுகின்றதோ அதற்கு மாற்று கருத்து எந்த கீழ் எறும்பும் தெரிவிப்பதே கிடையாது. இந்த லைன்ல போங்கன்னா அந்த லைன்ல போகும், நீங்க லைனை முடிச்சுக்கணும்னா முடிச்சுக்கும், நீங்க வந்துருங்கன்னா வந்துரும். செய்தி தொடர்பை சரியாக வைத்துக் கொண்டே இருக்கும். விஞ்ஞான ரீதியா இன்ஷா அல்லாஹ் நான் பேசுறேன். இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது ரூஹானியத்தை மட்டும். எறும்பிடம் இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய ரூஹை பற்றி, ஆழத்தை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான்காவது விஷயம், நான்காவது செய்தி, எறும்பு எப்போதுமே சேமித்து வைக்கக்கூடியது, எந்த ஒன்றையும் வீண் விரயம் செய்வதல்ல. அப்படி என்றால் அப்ப நம்மளும் பேங்க் பேலன்ஸ் வைக்கணுமா, நாமளும் நாளைக்கு எடுத்து வைக்கணுமா, நாளையும் நாம் செய்ய வேண்டுமா? ரெண்டு கருத்து இருக்கு இதுல. ஒன்று, நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் சேமித்து வைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேமிச்சு வைக்கலாம். இப்போ நாம் எடுக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், எறும்பு இந்த உலகத்திற்கானது. எறும்பை கொண்டு ஆகிரத்தில் எந்த விஷயமும் இல்லையே. எறும்பு என்பதையும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களையும் அல்லாஹ் மனிதர்களுக்காக படைத்திருக்கின்றான். இப்ப இந்த உலகத்திற்கானது இந்த உலகத்துக்கான சேமிப்பை செய்து, இப்ப என்ன செய்தி அல்லாஹ் தஆலா சொல்ல வரான் செய்தியிலிருந்து நான் பேச வர்றது புரியுதுங்களா? இப்ப நீங்களே எடுத்துடலாம் நான் என்ன சொல்ல வரேன். இந்த உலகத்திற்கான எறும்பு இந்த உலகத்திற்கான விஷயத்தை சேமிச்சு வைக்குது. அப்ப மனிதன் மனிதன் ஆகிரத்துக்கானவன், ஆகிரத்துக்கானதை சேமித்துக் கொள்ளுங்கள். அதெல்லாம் செய்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த உலகத்துல எறும்பு உலகத்துக்கானது, உலகத்துக்கானது சேமிக்குது. அதான் யதார்த்தம், லாஜிக். அப்ப மறுமைக்காக படைக்கப்பட்ட நீ மறுமைக்கானது சேமிக்கணுமா இல்லையா? அதை அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைக்கிறான். எனவே நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்பது உங்களுடைய பேங்க் பேலன்ஸோ உங்களுடைய வீடோ சொத்தோ இல்லை, அது இந்த உலகத்தில் தேவைப்படக்கூடியது. ஆனால் ஆகிரத்துக்காக படைக்கப்பட்ட நீங்கள் ஆகிரத்துக்காக சேமிக்கக்கூடிய செல்வம், நீங்கள் மௌத்தாகிவிட்டால் உங்களுக்காக வந்து கபரிலே நின்று அழுது துவா செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை சேமித்து வையுங்கள், நல்ல உள்ளங்களை சேமித்து வையுங்கள். இதை நீங்க சேமிச்சு வைக்கணும். உங்களுடைய உள்ளத்தில் ஏதேனும் தவறு நடந்தால் அந்த தவறை நீக்கி உங்களுடைய உங்களை நன்மையின் பக்கம் இழுக்கக்கூடிய நல்ல நண்பர்களை சேமித்து வையுங்கள். நீங்கள் இறந்ததற்கு பின்னால் உங்களுக்கு நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சதகத்துன் ஜாரியாவை நீங்கள் சேமித்து வையுங்கள். நீங்கள் இறப்பதற்கு முன்னால் குர்ஆனில் இருந்து நாலு கல்வியை எடுத்து உங்கள் மூலமாக ஒரு நாற்பது பேருக்கு நீங்கள் கற்றுவிட்டு செல்லுங்கள். உங்களுடைய செல்வம் குறையவே குறையாது, சேமித்து வையுங்கள். நாளை மறுமையில் எது உங்களுக்கு பயன் தரப்போகின்றதோ அதை யார் இந்த உலகத்தில் இருக்கும் போதே சேமித்து வைத்தாரோ இவர் உண்மையில் புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய மனிதர். நாளை மறுமையில் எது நமக்கு பயன் தருமோ அந்த அமல்களை, அந்த நன்மைகளை சேகரித்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். எறும்பை வைத்து அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய மிக ஆழமான விஷயம் இதுதான். இது நாலாவது. ஐந்தாவது விஷயம் ரொம்ப ஆழமானது. மனிதன் எப்போதுமே சுயநலவாதியாகவே இருக்கின்றான். ஆனால் எதில் சுயநலவாதியாக இருக்க வேண்டுமோ அதில் சுயநலவாதியாக இருப்பதில்லை.
அமலுடைய விஷயத்தில் சுயநலவாதியாக இருக்கணும். அமல்களுடைய விஷயத்தில் சுயநலவாதியாக நபிமார்கள் அப்படித்தான் இருந்தார்கள். எதை செய்தால் அல்லாஹ்விடத்தில் பொருத்தத்தை பெற முடியும், எதையாவது ஒன்றை செய்யலாம், எந்த நன்மை எதில் கிடைக்கும் தோண்டிக்கிட்டே இருந்தார்கள். எந்த நன்மையை நாம் பெற்றுக்கொண்டு திருப்தி அல்லாஹ் பெறுவான், அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவது எப்படி என்பதில் சுயநலவாதியாக இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை திருப்திப்படுத்தவே முடியாது, யாரும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. என்னத்தை செய்தாலும் உங்களை குறை சொல்வார்கள். குறை சொல்வதற்கென்று சில மனிதர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். உங்களை அதிருப்தியான மக்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் இதை விட்டுவிட்டு, மனிதர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியை விட்டுவிட்டு நீங்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுவதற்காக முயன்றால், அல்லாஹ் உங்களை திருப்திப்பட்டு விட்டால் மீதி எல்லாவற்றையும் திருப்திப்படுத்துவதை அவன் பார்த்துக் கொள்வான். எனவே இந்த இடத்தில் சொல்லக்கூடிய மிக ஆழமான விஷயம் என்னவென்றால், எறும்புகள் எப்போதுமே சுயநலவாதிகளாக இருப்பதில்லை. எறும்புகளுக்கு இரண்டு வயிறுகள் இருக்கிறது. எறும்புகளுக்கு இரண்டு வயிறு இருக்கு. விஞ்ஞானபூர்வமா இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்றேன், சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு வயிறுகள் எறும்புக்கு இருக்கிறது. ஒன்று தனது பசியை ஆற்றிக் கொள்வதற்கு அங்க சாப்பிட்டுக் கொள்ளக்கூடிய வயிறு. இரண்டாவது வயிறு உணவை எடுத்து சேமித்து வைக்கும், தனது குடும்பத்திற்கும் தனது பந்தங்களுக்கும் தனது இனத்திற்காகவும். ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை, நல்லா கவனிக்கணும். எறும்புக்குன்னு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலிக்காக மட்டும் சேர்க்கல. தனது ஜில், அதாவது தனது வில்லா, தனது சிட்டியில காலனியில வாழக்கூடிய ஒட்டுமொத்த எறும்புகளுக்கும் தனது இனத்திற்கும் எல்லோருக்குமாக சேமித்து அந்த வயிற்றில் எடுத்து செல்லும் எறும்பு. ஆனால் மனிதர்களாகிய நாம் எத்தனை நபர்கள் ஜகாத்தை முறைப்படி கொடுக்கின்றோம்? எத்தனை மனிதர்கள் சதகாவை சரியாக கருதி கொண்டிருக்கின்றோம்? நம்மிடத்திலே இருக்கக்கூடிய செல்வம் நமக்கானது இல்லை, அல்லாஹ் நம்மிடத்திலே கொடுத்து இது அடுத்தவர்களுக்கு பரவச் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் வழங்கி இருக்கின்றான் என்ற ஈமானில் இருப்பவர்கள் எத்தனை பேர்? ஆனால் முஃமின்களுடைய உள்ளம் அப்படித்தான் இருக்கும் என்பதை மிக தெளிவாக குர்ஆன் பேசுகின்றது. வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள், அவங்களுடைய சொத்திலிருந்து அவர்கள் செலவு செய்வாங்கன்னு குர்ஆன் சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை. நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள் அப்படின்னா என்ன? ஈமானே எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த சொத்து செல்வம் என்னுடையதல்ல, அல்லாஹு தஆலா என்னிடம் கொடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுக்கும்படி செய்திருக்கிறார், என்னை ஒரு பாலமாக அல்லாஹ் யூஸ் பண்ணியிருக்கிறான், அவ்வளவுதான். இது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான், அவர்களுக்கு சென்று சேர வேண்டியதுதான். ஆனால் இடையில் அல்லாஹ் தஆலா என்னை பாலமாக ஏற்படுத்தியிருக்கின்றான் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு செல்வந்தர்களுடைய உள்ளமும் இப்படி இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் சதகா செய்யக்கூடிய மக்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? தேவையை அறிந்து அவரவர்களுடைய மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று பொதுநலத்தோடு இருக்கக்கூடிய விஷயம் எத்தனை பேர் இருக்காங்க? நபி அவர்கள் சதகாவை பற்றி ஆழமாக சொல்லும் போதெல்லாம் நரகத்தை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. நல்லா கவனிக்கணும்.
சதக்காவை பற்றி பேசும் போதெல்லாம் நரகத்தை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. ஏன்? சதக்கா மட்டும்தான் உங்களை நரகத்திலிருந்து விடுவிப்பதற்கு பெரும் பகுதியாக இருக்க போகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய இஹ்லாசான தர்மம், நீங்கள் செய்யக்கூடிய இஹ்லாசான தர்மங்கள் தான் உங்களை நரகில் இருந்து விடுவிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஈமானாக இருக்க போகின்றது. சதக்காவை எவ்வளவு செய்யறோன்றது முக்கியம் இல்லை. அததான் நபி அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு பேரிச்ச பழத்தில் இருந்து கீற்றை நீங்கள் சதக்கா செய்தாவது செய்தாவது சொல்லுங்க ஹதீஸ், உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், முடிஞ்சு போச்சு. நீங்க சதக்காவை எவ்வளவு செய்றீங்கன்றது மேட்ரே அல்லாஹ்வுக்கு இல்லை. ஆனால் எந்த நோக்கத்தில் உங்களிடத்திலிருந்து இருப்பதை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கின்றான். சதக்கா செய்யக்கூடிய விஷயத்தில் நரகத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு மிகப்பெரிய அடையாளமாக அது திகழப் போகின்றது. எறும்பிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் பொதுநலத்தோடு இருப்பதுதான். பொதுநலம் என்பது எல்லா விஷயத்திலும், பேசுவதில் இருக்கிறது, சதக்கா செய்வதில் இருக்கிறது, ஜகாத் கொடுப்பதில் இருக்கிறது, ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஃபித்ரா கொடுப்பதில் இருக்கிறது, ஒரு மனிதருக்கு விட்டு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கிறது, அவருடைய உள்ளத்தை நோகடிக்காமல் இருக்கும் விஷயத்திலும் பொதுநலம் இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் எதையும் இங்கு விட்டு வைக்கல. எறும்புகள் பொதுநலத்தோடு செயல்படக்கூடிய விஷயங்கள், பொதுநலத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். ஆறாவது மிக முக்கியமான விஷயம், மிக முக்கியமான ஆறாவது கட்டம், ஆறாவது விஷயம், எறும்புகள் தனித்து வாழ்வது கிடையாது, ஜமாஅத்தாக வாழ்கிறது, கூட்டு சேர்ந்து வாழ்கிறது. இந்த கூட்டு சேர்வதில் தான் கூட்டு சேர்வதினால்தான் எறும்பு எதையெல்லாம் சாதிக்க நினைக்கிறதோ தங்களுடைய திட்டமிடலை சரியாக திட்டமிட முடிகின்றது. ஏனென்றால் தனித்து இருக்கல, ஜமாத்தாக இருக்கிறது. தன்னுடைய காலத்தை பற்றிய ஞானத்தை சரியாக செயல்படுத்த முடிகின்றது. ஏனென்றால் அவைகள் ஜமாத்தாக இருப்பதினால்தான். தங்களுடைய கீழ்ப்படிதலை சரியாக கீழ்ப்பட்டு நடக்கின்றது. ஏனென்றால் அவைகள் ஜமாத்தாக இருப்பதினால்தான். இப்படி எல்லாவற்றுக்கும் ஆணிவேராக இருப்பது ஒரே ஜமாத், ஒரே கட்டமைப்பாக இருப்பது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருவதற்கு முன்னால் மதீனாவிலே அவுஸ் ஹஸ்ரஜ் என்று இரண்டு கிளையினர்கள் இருந்தார்கள். இவர்களுக்குள் சண்டை காலம் காலமாக காலம் காலமா சண்டை, எனி டைம் பிரச்சனை. இவர்களுடைய பிரச்சனை ஓயவே இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முதல் விஷயம் ரெண்டு குலத்தாரையும் சமாதானம் பண்ணி வச்சுட்டாங்க. பின்பு அக்கம் பக்கம் இருப்பவர்கள் எல்லாம் சமாதான உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க. ஏன் ஏன் இஸ்லாம் என்ற ஜமாத் கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு இந்த இந்த விஷயங்கள்லாம் தேவை.
ஒற்றுமையோடு ஜமாத்தோடு செயல்படுவது, ஒரே ஒரு ஜமாத்தாக, ஒரே கட்டுக்கோப்பாக, ஒரே அமைப்பாக இருப்பதை இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கின்றான். எனவே ஜமாத்தாக இருப்பதை கொண்டுதான் நீங்கள் பலதரப்பட்ட செயல் திட்டங்களை செயல்படுத்த முடியும் என்பதை எறும்பை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றான். இந்த சொல்லப்பட்ட இந்த ஆறு விஷயங்களும் எறும்பிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நேரடியான ரூஹானியத். எறும்பை கொண்டு விஞ்ஞானபூர்வமாகும் அல்லாஹு தாலா அந்த ரெண்டு வசனங்களில் வார்த்தை வாக்கியம் ரீதியாக என்னென்ன வார்த்தைகளை சொல்லி புரிய வைக்கின்றான் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வழிபடுதல், கீழ்ப்படிதல், தலைமைத்துவத்திற்கு கீழ்ப்படிதல், இந்த